அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு யோகா ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக மாநில மாநாடு எட்டாம் ஆண்டு துவங்கப்பட்டுள்ளது. இந்த மாநாடு அரசுக்கு முக்கிய தீர்மானங்களை வைக்கின்றோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் யோகா ஆசிரியர் நியமிக்க வேண்டும். அதுபோல மருத்துவத்துறையில் பணிபுரியக்கூடிய ஆரம்ப சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய எட்டாயிரத்துக்கும் ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் பணியில் இருக்கக்கூடிய யோகா பயிற்சியாளர்களை நிரந்தரமாக இந்த அரசு பணியமர்த்த வேண்டும். பல மாநிலங்களில் நிரந்தரமாக பணியமர்த்தப்பட்டுள்ளது. அதுபோல தமிழகத்தில் யோகா பயிற்சியாளர்களை பணியமர்த்த வேண்டும் தான் இந்த மாநாட்டில் தீர்மானம் இயற்றப்பட்டுள்ளது. அதுபோல காவல்துறை பணிபுரியக்கூடிய காவல்துறையினருக்கும் அறநிலைத்துறை பணிபுரியக்கூடிய அறநிலைத்துறை பணிபுரிய அனைத்து யோகா பயிற்சியாளர்களுக்கும் எங்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இது வந்து இந்த மாநாடு வந்து அரசு வந்து பல துறைகள் இருந்தாலும் பல நாடுகளில் வந்து யோகா பயிற்சியாளர்களை நியமிக்கப்பட்டுள்ளது. அதுபோல தமிழ தமிழகத்தில் பிற துறைகளில் உள்ள யோகா ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். பள்ளி கல்லூரிகளிலும் மற்றும் விளையாட்டுத்துறையிலும் யோகா ஆசிரியர் நியமிக்க வேண்டும். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழுல வந்து யோகா பயிற்சியாளர்களை நியமித்தார்கள். அது பின்னாடி வந்து அரசு வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இப்பொழுது ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறையில் இருக்கிறார். எனவே அவர்கள் முன்னெடுத்து அனைத்து விளையாட்டுத்துறையிலும் யோகா பயிற்சியாளர்களை நியமிக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டில் தீர்மானம் இயற்றப்படுவது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இந்த அரசு எங்களுக்கு கோரிக்கையை வெகுவாக விரைந்து முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் முதலாவது ஆவலாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மாநில பொதுச் செயலாளர் வே காசிநாதன். இப்பொழுது நம்மளுடைய சட்ட ஆலோசகர் அவர்கள் உங்கள் முன் பேசுவார்கள். அமைச்சர் வந்து ரெண்டு நாள் கேட்டிருந்தோம், கண்டிப்பா வர்றது உறுதி கொடுத்திருந்தாங்க. அவருடைய சூழ்நிலை இப்பொழுது சட்டமன்ற கூட்டத்தில் நடைபெற இருப்பதால் அவருடைய மாவட்டத்தில் வந்து பல மீட்டிங்கள் நடைபெறுகிறது என்று சொல்லியிருந்தார்கள். கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஆவலாக இருந்தோம். என்னோட சட்டமன்றத்தில் வந்து எங்களுக்காக வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்க உங்களுக்கு வந்து நான் சொல்லுகிறேன் என்று சொன்னார்கள். ஏனென்றால் வருகின்ற மார்ச் மாதம் வந்து விளையாட்டு சார்பாக வந்து முக்கியமான போட்டியில் நடைபெற உள்ளது. அந்த போட்டியில வந்து யோகா உள்ள யோகா ஆசிரியர் நியமிக்கிறதுக்கு நான் வந்து முழு முயற்சி எடுக்கிறேன் என்று ஒரு உத்தரவு கொடுத்து கொடுத்துள்ளார்கள் என்பதுதான் எங்களுக்கு தெரியப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போதைக்கு
சார், மாநாட்டுக்கு வராததுனால அவர் ஏதாவது உங்களுக்கு செய்தியா ஏதாவது சொல்லியிருக்காரா? இப்போ இப்போ
இப்போதைக்கு எங்களுக்கு வந்து செய்தி வந்து வாய்மொழி வரல, ஓரலா வந்திருக்காங்க. கண்டிப்பா வந்து அடுத்தது முறை வந்து கண்டிப்பா நான் வந்து மாநாட்டில் வந்து கலந்துக்கிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆட்சியில் வந்து ஒரு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து இந்த ஆட்சி வரணும்னு தான் எங்கள் சங்கத்தின் சார்பாக வந்து உங்களுக்கு முன்னே பேட்டி கொடுத்தோம். அதுபோக எங்களுடைய கோரிக்கை வந்து இந்த அரசு வந்து செவிசாய்த்து யோகா ஆசிரியர் நியமிக்க வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய முக்கிய நோக்கமாக திகழ்கிறது.
இல்ல, இந்த அரசு ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு.
இது வந்து இப்பொழுது சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருக்கிறதுனால வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த மாவட்ட செல்ல இருப்பதால் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வந்து வர முடியாத காரணம் கண்டிப்பா வந்து அவர் வந்து என்னுடைய ராமநாதபுரம் மாவட்டம் தான் கண்டிப்பா வந்து வருவாங்க என்று ரொம்ப ஆவலாக இருந்தோம். இன்னும் அவர்கிட்ட ரெண்டு மூணு தடவை சார் நேரடியாக உட்காந்து பேசியிருந்தோம்.
இல்ல, என்னோட கொஸ்டின் என்னன்னா, அமைச்சர் வரல, உங்களா எப்படி?
எங்களுக்கு கோரிக்கை வந்து மறுபடியும் வந்து நேரடியாக வந்து அமைச்சரை வந்து கொண்டு போவோம், அவருடைய அலுவலகத்தை வந்து கொண்டு போய் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்றோம்.
மற்றும் பட்டயம் பயிற்சி பெற்ற அசோ அசோசியேஷனுடைய லீகல் அட்வைசராக செயல்பட்டு வருகிறேன். இந்த மாநாடு எட்டாவது ஆண்டு துவக்க விழா மற்றும் மாநில மாநாடாக நடைபெறுகிறது. தற்பொழுது வந்து இந்த மாநாட்டிற்கு பல அமைச்சர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் வர வேண்டிய ஒரு சூழல் இருந்து தற்பொழுது சட்டமன்றம் வந்து நடைமுறையில் இருப்பதால் அமைச்சர்கள் வந்து இருக்கக்கூடிய அந்த விடுமுறை நாட்களில் அவங்க சொந்த தொகுதிக்கு செல்ல வேண்டிய சூழல் இருப்பதால் வரவில்லை. ஆனால் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்கள். தற்பொழுது இந்த அரசு வந்து இப்ப தற்பொழுது இருக்கக்கூடிய அரசு பதவியேற்றவுடன் இந்த சங்கத்தை சார்ந்த சுமார் வந்து நூத்தி முப்பது யோகா இன்ஸ்ட்ரக்டர்கள் மற்றும் பிற சங்கத்தை சார்ந்த ஒரு நூறு யோகா இன்ஸ்ட்ரக்டர்கள் மொத்தம் வந்து இருநூத்தி முப்பது யோகா இன்ஸ்ட்ரக்டர்கள் வந்து பத அரசு வந்து ப பணி நியமனம் செய்துள்ளது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இருநூத்தி முப்பது நபர்கள் வந்து தற்பொழுது பணியம் செய்யப்பட்டிருக்கார்கள். தற்பொழுது வந்து இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய சவால் என்னவென்றால், இந்த பணியிடம் செய்யப்பட்டது வந்து மத்திய அரசினுடைய ஆயுஷ்மான் பாரத் என்ற திட்டத்தின் அடிப்படையில் மத்திய அரசு நிதி, மாநில அரசு நிதி இவற்றின் மூலமாக இவர்களுக்கு வந்து தொகுப்பு ஊதியமாக மாதம் வந்து ஆண் யோகா இன்ஸ்ட்ரக்டருக்கு எட்டாயிரமும் பெண் யோகா இன்ஸ்ட்ரக்டருக்கு ஐயாயிரமும் வழங்கப்பட்டு வந்தது. தற்பொழுது வந்து சில அதிகாரிகள் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த கமிஷனர் இவங்களுக்கு வந்து ஒரு தவறான தகவல்களை தெரிவித்ததின் அடிப்படையில் இவர்களை மாற்றிவிட்டு யோகா பிஎன்ஒய்எஸ் என்ற யோகா அண்ட் நேச்சுரோபதி டாக்டர்களை மேற்படி யோகா இன்ஸ்ட்ரக்டர் எட்டாயிரம் ரூபாய் பணியிடத்திற்கு ஒரு டாக்டர்களை பணி நியமனம் செய்வது என வந்து அரசு முடிவெடுத்து அதற்கான சில நடவடிக்கைகள் துவங்கப்பட்டு சில ஆணைகள் வெளியிடப்பட்டது. அந்த ஆணைகளை மறுபரிசீலனை செய்யவும் மற்றும் அரசுனுடைய ஜிஓக்கள் வந்து எங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, நீங்கள் அந்த ஜிஓக்களை மீறி வந்து நீங்கள் வந்து பணி நியமனம் செய்வது தவறு என்று நாங்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை விட்டோம், மனு அனுப்பினோம், மத்திய அரசுக்கு தகவல் தெரிவித்தோம். எந்த விதமான செவி சாய்க்காத சூழ்நிலையில் நாங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து ரிட் மனு தாக்கல் செய்து மேற்படி எங்களை பதவி நீக்கம் செய்யப்பட்டு பிஎன்ஒய்எஸ் டாக்டர்களை பணி பணி பணியில் அமர்த்துவது, அவர்களே டாக்டர் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு பணி அமர்த்துவதுங்கிறது வந்து இயலாத சூழ்நிலை. உயர்நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளை சுட்டிக்காட்டியுள்ளது. அதனால் அவங்களுடைய உத்தரவுக்கு தடை பெறப்பட்டு எங்களை வந்து போன நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து வெளியே வெளியேற்றுவதாக இருந்த ஒரு சூழலை தடை தடை செய்து தற்பொழுது எங்களுடைய சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்கள் எல்லாமே பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது என்ன ஒரு சூழல் என்றால், நாங்கள் உயர்நீதம் உயர்நீதிமன்றம் செய்து தடை உத்தரவு பெற்றதால் அரசு அதிகாரிகள் உள்நோக்கத்துடன் கடந்த நான்கு மாதங்களாக மேற்படி இவர்களே வாங்கக்கூடியது வந்து எட்டாயிரம் ஐயாயிரம் என்ற மிக சொற்பமான தொகை, இதை வைத்து இவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும் நேரத்தில் அந்த அந்த சம்பளத்தை கூட வந்து கடந்த நாலஞ்சு மாதங்களாக தரவில்லை. மத்திய அரசினுடைய ஆயுஷ்மான் பாரத் நடத்திய கூட்டத்தில் இதற்கு போதுமான நிதி வந்து மத்திய அரசால் சாங்ஷன் செய்யப்பட்ட சூழ்நிலையிலும், மாநில அரசும் அவ அதற்குரிய பங்குகளை சாங்ஷன் செய்யப்பட்ட சூழ்நிலையிலும் இங்கே இருக்க அதிகாரிகள் கடந்த நான்கு மாதங்களாக இவர்களுக்கு சம்பளம் வழங்காமல் இவர்களுக்கு பெரிய துரோகத்தை இழைத்து வருகிறார்கள். அரசு விதிகளை மீறுகிறார்கள். உயர் நீதிமன்ற தீர்ப்புகளை ம மதிக்கவில்லை. உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை கொடுத்து கொடுத்த கொடுத்த பின்பு உள்நோக்கத்துடன் செயல்படுகிறார்கள். நாங்கள் இந்த மீடியா வாயிலாக கேட்டுக்கொள்வது, இவர்கள் வாங்கக்கூடிய சொற்ப தொகையான அந்த ஊதியத்தை கூட வந்து நீங்கள் கொடுக்க மறுப்பதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சட்ட மீறல். ஆனால் நீங்கள் உடனடியாக உயர்நீதிமன்ற தீர்ப்பு பிரகாரம் இவங்களுக்கு வந்து சம்பளத்தை கொடுப்பதற்கு ஆவணை செய்ய வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கவில்லை என்று நீதிம நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டிய ஒரு சூழல் வந்து சங்கத்துக்கு ஏற்படுகிறது. இல்ல இந்த சூழ்நிலையில் வந்து சங்கம் வந்து தற்பொழுது வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் அல்லாமல் அரசினுடைய மற்ற நிறுவனங்களான காவல் நிலையம், கல்லூரி நிலையம், பள்ளி பள்ளி பள்ளிக்கூடங்கள் போன்றவற்றில் இந்த யோகா ஆசிரியர்களை நியமனத்தை அதிகரித்து அவர்களுடைய வாழ் வாழ்வாதாரத்தை காக்கும்படி சங்கத்தின் சட்ட ஆலோசனை என்ற முறையில் நான் அரசுக்கு வேண்டுகோள். நன்றி.
Thank you.